நமக்கு ஒரு பிரைடு இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் எத்தனை பேரை நாம் பார்த்தாலும் நாம் முஸ்லிம் என்ற அந்த உணர்வு நம்மை என்றைக்கும் மேலோங்கி வைத்திருக்க வேண்டும். கத் அஃப்லஹ மன் தஸக்கா. எந்த ஒரு மனிதன் தன் நஃப்ஸை தஸ்கியத் செய்து தன் மனோ இச்சையை அடக்குகிறானோ அவன்தான் உண்மையில் வெற்றி பெறுவான். உங்களிலே நோன்பாளிக்கு ஒரு மிடறு தண்ணி கொடுத்தவருக்கும் நன்மை இருக்கிறது. யாரெல்லாம் மிக பெரும் பதவிகளில் இருக்கிறார்களோ, உலகத்திற்கே நாகரிகத்தை சொல்லித் தருகிறோம் என்ற போர்வையில் உலா வந்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் அத்தனை பேருடைய அந்தரங்கங்களை பார்த்தால் மிக கேடு கெட்டத்தனமாக உலகம் பார்த்து காரி துப்புகிறது. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய மாபெரும் கருணை கிருபை, அல்லாஹ் நம்மை முஸ்லிம்களாக முஃமின்களாக பிறக்கச் செய்திருக்கிறான். அதிலும் குறிப்பாக அவனது ஹபீப் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்திலே அல்லாஹ் நம்மை கொண்டு வந்திருக்கிறான். சிறப்பான இந்த ஜும்ஆவுடைய நன்னாளிலே நல்லதை பேசவும் கேட்கவும் அவனை வணங்கி வழிபடவுமான மகத்தான நல்பாக்கியத்தினை வழங்கியிருக்கிறான். அல்ஹம்துலில்லா சும்மா அல்ஹம்துலில்லா. அன்பானவர்களே, ஒரு புனிதமான மாதம் நம்மை நோக்கி வர இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த மாதத்தை அற்புதமான முறையில் வழங்கியிருக்கிறார்கள். அல்லாஹுடைய திருமறை வசனம் நமக்கு சொல்கிறது, யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம், ஈமான் கொண்டவர்களே உங்களுக்கு நோன்பு கடமையாக இருக்கிறது. கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன், உங்களுக்கு முன் சென்ற சமுதாயத்திற்கும் இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டு இருந்தது. இப்பொழுது உங்களுக்கு கொடுப்பதற்கான நோக்கம் என்பது லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இரையச்சம் பெற்றவர்களாக தக்வாதாரிகளாக முத்தகீன் என்ற அந்த அந்தஸ்தை அடைவதற்காக வேண்டி உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. இன்றைய காலத்தில் ரமலான் என்பது எவ்வளவு தேவையாக இருக்கிறது என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். மார்க்கத்தினுடைய ஒவ்வொரு வழிகாட்டுதலும் அந்தந்த காலகட்டத்திற்கு ஏற்ப அந்த காலகட்டத்தின் என்ன மனிதனுக்கு தேவையோ அதை தரக்கூடிய வகையில் அல்லாஹ் வடிவமைத்திருக்கிறான். 1400 வருடங்களாக இந்த ரமலான் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு காலத்திலும் அந்த ரமலான் ஒவ்வொரு வகையாக மனிதனின் தேவையை பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இப்பொழுது மனிதர்களுக்கு தேவை என்ன? தன் இச்சையை அடக்கி பழகுவது. இன்னைக்கு உலகத்தின் எல்லா நிலைகளிலும் நாம் பார்க்கும் பொழுது நடக்கக்கூடிய போர்கள், சண்டைகள், பேராசை, இருவருக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய நட்பு, அன்பு பரிமாற்றம், இது அத்தனைக்கும் பின்னால் ஒரு மனிதனுடைய அல்லது ஒரு சமூகத்துடைய ஒரு குறிப்பிட்ட நபர்களுடைய ஆசையை தீர்த்து கொள்ள வேண்டும் என்பது அடிப்படை நோக்கமாக இருக்கிறது. இந்த நோன்பு நமக்கு நல்லொழுக்கத்தை வளர்க்க வேண்டிய நோன்பாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த நோன்பினுடைய எல்லா அம்சங்களையும் நாம் பார்க்கும் பொழுது மனிதர்களுக்கு மத்தியிலே நல்லொழுக்கத்தை வளர்ப்பதற்காக அல்லாஹ் நோன்பை கடமையாக்கி இருக்கிறான். அதனுடைய ஒவ்வொரு ஸ்டெப்ஸ், அதனுடைய ஒவ்வொரு செயல்பாடுகள் நபி அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்ததை பார்த்தால் மனிதன் புனிதமான குணங்களோடு இந்த உலகத்தில் வாழ பயிற்சி அளிக்கிறது. இன்னைக்கு நாம பார்க்கிறோம், உடல் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்தல், அது சாப்பிடுவதாக இருக்கட்டும், குடிப்பதாக இருக்கட்டும், அதை பூர்த்தி செய்வது கொள்வதற்கு மக்கள் எல்லாம் முந்தி அடித்து கொண்டு போகிறார்கள். யூடியூப்ல பார்க்கறாங்க, அங்க பார்க்கறாங்க, இங்க பார்க்கறாங்க. எங்கு போனாலும் சாப்பிடுற கடை, குடிக்கிற கடை வைத்தால் அது எப்படியாவது ஓடிடும், எப்படியாவது அவர் லாபம் பார்த்து விடலாம், அவர் நஷ்டவாளியாக ஆக மாட்டார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்று உணவுகள், கன்சியூமிங் ஐட்டம், நுகர்வு பொருட்களில் உணவு, உணவு சார்ந்த விஷயங்கள் அதிகமாக இன்று விற்பனைக்கு இருக்கின்றன. அதுவும் விதவிதமான உணவுகள், வகை வகையான உணவுகள் என்று நாம் பார்ப்பதற்கு ஆச்சரியமாக இருக்கு. இந்த நோயாளிகள் சாப்பிடக்கூடியது என்ன? உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொன்னா அவருக்கு பாலும் பன்னும் கொடுப்பாங்க. நோயாளிகளுக்கு நிறைய சமூக சேவகர்கள் போய் ஜிஹெச் போன்றதுல போய் குடிக்கும் பொழுது பிரெட்டு கொடுப்பாங்க. ஆனால் இப்ப அந்த பன்னை பல்வேறு விதத்திலே அதிலே பல இன்கிரீடியன்ஸை ஆட் பண்ணி விதவிதமாக விற்பனை செய்வதற்கு பன் ஷாப் என்று ஒரு கடை நம்ம முகப்பேர்ல பள்ளிவாசல் பக்கத்திலே இருக்கு. ஒரு நோயாளி சாப்பிடுவதற்காக என்று வைக்கப்பட்டிருந்த ஒரு பொருள் இன்று பல்வகையாக அது தயாரிக்கப்பட்டு அதுவும் ஒரு ஸ்நாக்ஸாக மக்கள் எல்லாம், குறிப்பாக யங்ஸ்டர்ஸ் சாப்பிடக்கூடிய அன்றாட ஸ்நாக்ஸில் அது ஒன்றாக இருக்கிறது. பிரெட்டை சொல்லவே தேவையில்லை. சாண்ட்விச் என்ற பெயரில் எல்லா கடைகளிலும் விதவிதமாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பெயர்களோடு இன்னைக்கும் வந்துகிட்டு தான் இருக்கு. அப்போ இன்னைக்கு மனிதனுடைய உணவு ஆசை, உணவு தேவை என்பதை தாண்டி அது ஒரு ஆசையாக, இச்சையாக மாறி இருக்கிறது. குடிபானங்களையும் நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு அது ஒரு பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியாக மாறி இருக்கிறது. வயதானவர்கள் டீ கடையில போய் உட்கார்ந்து நாலு பேர் உட்கார்ந்து அரசியல் பேசுவாங்க, பேப்பர் படிப்பாங்க என்ற காலம் மாறி இளைஞர்கள் எல்லாம் இரவு பகல் பாராமல் வட்டமடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கடையாக இன்று டீ கடைகள் மாறியிருப்பதை பார்க்கிறோம். உணவும் குடிபானமும் இன்று நம்முடைய இச்சையாக, நம்முடைய மனம் விரும்பக்கூடியதாக மாறிவிட்டது. அவசிய தேவை ஆசையாக மாறி இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி மிக மோசமான முறையில் மனிதனுக்கு இறைவன் இயற்கையாக இந்த உலகத்தில் மனித இனத்தை உற்பத்தி செய்வதற்காக வைத்திருக்கக்கூடிய ஒரு தன்மை, அது ஒரு புனிதமான ஒரு அற்புதமான உணர்வு தான் இல்லறத்தினுடைய உணர்வு. அந்த உணர்வை ஒரு மனிதன் எந்த வகையில் எந்த முறையில் அவன் தீர்த்து கொள்ள வேண்டும், அதற்கான ஒரு அற்புதமான வழிகாட்டுதலை இஸ்லாம் சொல்கிறது. மார்க்கம் திருமணம் செய்ய சொல்கிறது. ஒரு ஹலாலான பெண்ணை தேடுங்கள், ஊர் கூடி திருமணம் நடத்துங்கள். அந்த பெண் ஒரு பெண் உங்களுக்கு போதவில்லை, இன்னும் உங்களுடைய உணர்வுகள் அதிகரித்திருந்தால் ஒன்றாக, இரண்டாக, மூன்றாக, நான்காக மனம் முடித்துக் கொள்ளுங்கள். அந்த தேவையை ஹலாலான முறையில் நிறைவேற்றிக் கொள்ளுங்கள் என்று மார்க்கம் சொல்கிறது. ஆனால் இன்னைக்கு நிலைமை என்ன? இன்னைக்கு நாம் பார்க்கிறோம், யாரெல்லாம் பெரும் பெரும் அறிவுஜீவிகளாக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் மிக பெரும் பதவிகளில் இருக்கிறார்களோ, உலகத்திற்கே நாகரீகத்தை சொல்லித் தருகிறோம் என்ற போர்வையில் உலா வந்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் அத்தனை பேருடைய அந்தரங்கங்களை பார்த்தால் மிக கேடுகெட்டத்தனமாக கொடூரமான முறையில் தன் உடல் இச்சையை தீர்த்து கொள்வதற்காக அவர்கள் செய்த செயல்களை இன்று உலகம் பார்த்து காரி துப்புகிறது. அந்த வீடியோக்களை எல்லாம் பார்க்க முடியாத அளவிற்கான வீடியோக்கள். அந்த வீடியோக்களை முஸ்லிம்களாகி நாம் பார்க்கக்கூடாது. அந்த எப்ஸ்டைன் ஃபைல்ஸ் என்று வெளியாக இருக்கக்கூடிய அந்த வீடியோக்களை எந்த ஒரு நல்ல மனிதன் பார்த்தாலும் கூட அவனுடைய சிந்தனை சீரழிந்து போய்விடும், அவனுடைய அறிவு அழுகி போய்விடும். அந்த நியூஸை நாம படித்தால் கேட்டாலே அவ்வளவு மோசமாக இருக்கு என்று சொல்லும் பொழுது அந்த வீடியோ காட்சிகளை பார்த்தால் என்ன ஆவது? ஆக தவறு செய்யக்கூடிய கூட்டம் இன்னைக்கு என்ன மாதிரியான நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அதை அந்த உடல் தேவையை பூர்த்தி செய்வதற்காக தனி தீவை ஏற்படுத்தி அதிலே பல்வேறு வசதிகளை உண்டாக்கி அது அந்த தேவை என்னவென்றே தெரியாத சிறுமிகளை எல்லாம் சீரழித்து அவர்கள் வயதாகி 20-30 வயது வந்த பிறகும் கூட தன்னுடைய சிறுபருவத்தில் நடந்த அந்த செயலை நினைத்து நினைத்து காலமெல்லாம் குற்ற உணர்ச்சியோடு வாழக்கூடிய ஒரு அப்பாவி சமூகத்தை உருவாக்கி வைத்திருப்பவர்கள் யார் என்று பார்த்தால் அறிவுஜீவிகள், மேதைகள், பெரும் பெரும் பதவிகளை அலங்கரிக்கக்கூடியவர்கள், பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியில கோலோச்சக்கூடியவர்கள் எல்லாம் இந்த கேவலமான செயல்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அப்ப இன்னைக்கு தேவை golden age of technological development என்று சொல்கிறார்கள். பெரிய டெக்னாலஜி வளர்ந்த ஒரு காலம், டெக்னாலஜிய பொற்காலம், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கிறது, டேட்டா சயின்ஸ் இருக்கிறது, மிஷின் லேர்னிங் இருக்கிறது.
இதையெல்லாம் தாண்டி இந்த குவாண்டம் இன்ஜினியரிங் என்று ஏதேதோ நிறைய பேர்கள் சொல்லி இந்த உலகத்தில் எல்லா வளர்ச்சியும் கொண்டு வருகிறோம் என்று யார் சொல்கிறார்களோ அவர்களுடைய அந்தரங்கம் கேவலமாக இருக்கிறது. அப்ப இன்னைக்கு பணம் நிறைய இருக்கிறது, வசதிகள் நிறைய இருக்கின்றன, ஆடம்பரங்கள் இருக்கின்றன, பதவிகள் இருக்கின்றன, அந்தஸ்து இருக்கின்றது, எதையெல்லாம் மனிதனை இன்பமாக வாழ வைக்குமோ எல்லாம் இருக்கிறது. ஆனால் அதை சீராக வைப்பதற்கான நல்லொழுக்கம் இன்று இல்லை. அதை எப்படி பேலன்ஸ் பண்ணி இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று வழிகாட்டக்கூடிய ஒழுக்க மாண்புகளும் நாகரீகமும் இந்த உலகத்தில் இல்லை. அந்த நல்லொழுக்கத்தையும் நாகரீகத்தையும் தரக்கூடியது இஸ்லாமிய மார்க்கம். இஸ்லாம் எத்தனை பேர் தூற்றினாலும் சரி, இன்று யாரெல்லாம் தூற்றினார்களோ அவர்களுடைய அந்தரங்க கதவுகள் திறக்கின்றன, அவர்கள் கேவலப்பட்டு நிற்கிறார்கள். இஸ்லாம் எல்லார் மனதிலும் உயர்ந்து நின்று கொண்டிருக்கிறது. நாம என்னைக்கும் போலதான் இருக்கிறோம், நம்மில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. ஆனால் அவர்களின் கேவலங்கள் வெளியாகும் பொழுது இஸ்லாம் எல்லார் மனதிலும் உயர்வான இடத்தை பிடித்துக் கொண்டிருக்கிறது. எனவே நாம் முஸ்லிம்கள் என்பதில் பெருமை கொள்ள வேண்டும். நமக்கு ஒரு பிரைடு இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் எத்தனை பேரை நாம் பார்த்தாலும் நாம் முஸ்லிம் என்ற அந்த உணர்வு நம்மை என்றைக்கும் மேலோங்கி வைத்திருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், அன்துமுல் அஅலவுன் இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் முஃமின்களாக இருந்தால், முஃமின் என்ற உணர்வு இருந்தால், நான் மற்றவர்களை விட உயர்ந்தவன், அல்லாஹ்வுடைய அடிமையாக இருப்பதில் என்ற உணர்வை நீங்கள் வைத்திருக்க வேண்டும். ஆக இது எல்லாவற்றையும் இந்த நல்லொழுக்கத்தை இன்று உலகத்திலே சீரழிந்து சிதைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒழுக்க மாண்புகளை தரக்கூடிய மாதம் இஸ்லாம். வெறும் எழுத்தளவில், வாயளவில், பேச்சளவில் சொல்லக்கூடிய மார்க்கம் அல்ல. அதை பிராக்டிக்கலாக ஒரு மாதம் அந்த பிலீவர்ஸ்க்கு தரக்கூடிய மாதம். The one and only religion which gives the practical guidance to the believers in the month of Ramadan, அது இஸ்லாமிக் மாதம், இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான். வேறு எந்த அறிவு ஜீவியும் தன்னை மார்தட்டி கொள்ள முடியாது. பார்க்கிறோம், அவன் வீட்டிலே உணவு இருக்கும், விதவிதமான உணவுகள் கடையில் இருக்கும், காசு இருக்கும், ஆனால் அந்த உணவை சாப்பிட மாட்டேன். இது நோன்பு. விதவிதமான குடிபானங்கள் இருக்கின்றது. மக்கள் எல்லாம் தாகத்தில் நாவு வறட்சியினால் பார்ப்பதையெல்லாம் குடிக்கக்கூடிய நேரத்தில் கூட, நாக்கு வறண்டு தொண்டையெல்லாம் காய்ந்து போயிருக்கக்கூடிய நேரத்திலும் கூட எந்த பானங்களையும் தொடாமல் நான் இருப்பேன்.
மூன்றாவது என்ன? எப்படிப்பட்ட மோசமான நிலையில் பார்க்கும் இடமெல்லாம் இச்சைகளை தூண்டக்கூடிய காட்சிகள் நிறைந்த உலகில் தன் தேவையை, தன் உடல் இச்சையை எப்படியும் பூர்த்தி செய்து கொள்ளலாம் என்று போய் கொண்டிருக்கக்கூடிய மோசமான உலகத்தில் பக்கத்தில் படுத்திருக்கக்கூடிய ஹலாலான மனைவியை நான் நெருங்க மாட்டேன். இதையெல்லாம் நாம் யாருக்காக செய்கிறோம்? யார் நம்மை கண்காணிப்பது யார்? இன்னைக்கு நாம கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட பாவங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், தவறுகளை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தா உருவமுள்ள கடவுளை வணங்கக்கூடியவர்கள். ஒரு கான்செப்ட் என்ன இஸ்லாத்தை பார்த்து அவர்கள் சொல்கிறார்கள், உருவம் இல்லாமல் எப்படிங்க இறைவன் சொன்னா உருவம் இருக்கணும், நாம பார்க்கணும் அவனை நாம் பார்த்து உணர்ந்து அவன் முன்னால் நிற்கும் பொழுதுதான் பயபக்தி வரும், அப்பொழுதுதான் அச்சம் வரும், அப்பொழுதுதான் அவனிடம் கேட்பதில் ஒரு தூய உள்ளம் ஏற்படும், அவன் மீதான நம்பிக்கை வரும், ஒரு ஊன்றுகோல் வரும். இப்படியெல்லாம் சொல்கிறார்கள். அதனாலதான் நாங்க உருவத்தை வைத்து வணங்குறோம். இப்ப பாருங்க, கண் முன்னால் தெய்வம் இருக்கு, நாம் அந்த தெய்வத்தை பார்த்து வழிபடுகிறோம், அந்த தெய்வத்தினுடைய சிந்தனை மனதில் இருக்கிறது, அந்த கடவுள் யார் என்பது நமக்கு தெரியுது, நம்ம மனசுல அந்த போட்டோ புடிச்சு வச்சிருக்கிறோம். எப்பொழுது அந்த தெய்வத்தை நினைத்தாலும் பயம் வரும் என்று ஒரு கான்செப்டை அவர்கள் வைக்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு இந்த கேவலமான நல்லொழுக்க சிதைவுகளை உலகத்தில் காட்டிக் கொண்டிருப்பவர்கள் அதை சார்ந்தவர்கள் தான். இப்போ இன்று மதங்கள் தெய்வங்களை உருவாக்கி வழிபட்டு கொண்டிருக்கின்றன. ஆனால் அந்த உருவத்தை வைத்து வழிபடுபவர்கள் நிறைய பாவத்தை செய்கிறார்கள். இன்னும் ஒரு படி மேல போனா அந்த கடவுளின் பெயராலேயே அக்கிரமங்கள், கொலைகள், கொள்ளைகள், சூறையாடுதல், ஈவிரக்கமில்லாத தாக்குதல், உடல் சிதைவுகள், பாலியல் வல்லுணர்வுகள், இது எல்லாவற்றையும் செய்துவிட்டு தன் கடவுளின் பெயரை சொல்கிறான் என்று சொன்னால், உருவமுள்ள கடவுள் தராத எல்லா நல்லொழுக்கத்தையும் உருவமில்லாத இறைவனை வணங்கக்கூடிய நாம் பார்க்கிறான் என்று சொல்கிறோம். எங்கே இருக்கிறது அவனுடைய உருவம்? எப்படி இருப்பான் அவன்? எப்பொழுது நம்மை தண்டித்திருக்கிறான்? பாவம் செய்தால் தண்டிப்பான். எப்பொழுது தண்டித்தான்? நேராக வந்து தண்டித்தானா? வேலை கொண்டு வந்து, ஈட்டியை கொண்டு வந்து எப்படி நம்மை தண்டித்தான்? எதுவும் நமக்கு தெரியாது. ஆனால் அந்த ரப்பு நீக்கமற எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கிறான். அவன் இல்லாத இடமே இல்லை. என் வீட்டின் அறையிலே நான் படுத்து பக்கத்தில் மனைவி இருந்தாலும் என்னை அவன் பார்த்து கொண்டிருக்கிறான். அவன் தொடாதே என்று சொன்னால் நான் தொடமாட்டேன். எப்படிப்பட்ட நல்லொழுக்கம் இது!
ஒரு மனிதன் மனிதனை பார்த்து இதை செய்யாத என்று சொன்னால் செய்யக்கூடிய காலம். கண் முன்னால் அவன் இருக்க அவன் செய்யாத என்று சொன்னதை நாம் செய்கிறோம். ஆனால் நம் கண்ணுக்கு தெரியாத இறைவன் செய்யாத என்று சொல்வதனால் நாம் ஹலாலான மனைவியை யாரும் நீ ஏன் செய்தாய் என்று நம்மை பார்த்து இந்த உலகத்தில் ஒருவரும் கேள்வி கேட்க முடியாது. ஆனாலும் அந்த செயலை செய்வதில்லை என்று சொன்னால் இதுதான் தக்வா. சொல்வார்கள், பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. இந்த மூன்றும் உன்னிடம் இருந்தால் இந்த மூன்றில் முதல் எழுத்து உனக்கு கிடைக்கும். பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. ப த வி, பதவி உனக்கு கிடைக்கும் என்று சொல்வார்கள். இந்த மூன்றையும் நமக்கு ரமலான் மாதம் தருகிறது. தந்து நமக்கு ஒரு அற்புதமான பதவியை தருகிறது. நம்மை முத்தகி என்ற பதவியில் கொண்டு போய் உட்கார வைக்கிறது. ஏன்? அந்த முத்தகியாக யார் இருக்கிறார்களோ அந்த பதவியை அந்தஸ்தை உள்ளவர்கள் அல்லாஹ்விடத்தில் கண்ணியமானவர்கள். அல்லாஹ்விடத்தில் ரெஸ்பெக்டான ஒரு பர்சன் யார், ஒரு மனிதன் யார் என்றால் தக்வாவோடு இருப்பவன் தான் அல்லாஹ்விடத்தில் அந்தஸ்தில் உயர்ந்தவன். இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். அந்த பதவியை, உயர்வான நல்லொழுக்கத்தை நமக்கு வழங்குவதற்காகத்தான் அல்லாஹ் இந்த ரமலானை வழங்கியிருக்கிறான். அந்த அடிப்படையில் தவறு செய்வதற்காக தனி தீவை வைத்துக் கொண்டு கேவலங்கள் செய்யக்கூடிய உலகத்திலே தவறுகளை எல்லாம் செய்வதற்கு மனம் வந்தும் நாம் கண்ணுக்கு தெரியாத இறைவனை பயந்து அதை விட்டு விடுகிறோம். நாம் பசித்திருக்கிறோம், தனித்திருக்கிறோம், விழித்திருக்கிறோம், அந்த இறைவனை வணங்குகிறோம், நம் உடல் தேவையை அடக்குகிறோம். உடல் தேவையை அடக்கி வாழ்தல் தான் இந்த உலகத்தில் மிக அற்புதமான வெற்றிக்குரிய ஒரு செயல். கத் அஃப்லஹ மன் தஸக்கா. அல்லாஹ் சொல்கிறான், எந்த ஒரு மனிதன் தன் நஃப்ஸை தஸ்கியத் செய்து தன் மனோ இச்சையை அடக்குகிறானோ அவன்தான் உண்மையில் வெற்றி பெறுவான். இந்த உலகத்திலும் அவனால் சகிப்புத்தன்மை, இன்னைக்கு டாலரன்ஸ் என்பது இல்லை, மனிதனிடம் பேஷன்ஸ் கிடையாது. ஆக இந்த சகிப்புத்தன்மையும் பொறுமையும் நமக்கு ரமலான் மாதம் தருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இதா சாபஹு அவ் ஷதமஹு அஹதுன் ஃபல்யகுல் இன்னி ஸாயிமுன். உன்னை யாராவது திட்ட வந்தால், உங்களை யாராவது கெட்ட வார்த்தைகளால் பேச வந்தால் நீங்கள் சொல்ல வேண்டும், நான் நோன்பாளியாக இருக்கிறேன். இது அவருக்கும் ஒரு அறிவிப்பு, நமக்கும் ஒரு ரிமைண்டர். ஏன் மனதிலிருந்து ஒரு மனிதன் திட்டும் பொழுது ஒரு ஆத்திரம், கோபம் பொங்கி வெளியே வந்து பதிலுக்கு அவனை திட்ட வேண்டும் என்று சொல்லும் பொழுது நான் நோன்பாளி என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை நம்மை அடக்கிவிட வேண்டும்.
நோன்பாளியாக இருக்கிறேன் என்று நினைக்கும் பொழுது வெளியே வர வேண்டிய கெட்ட வார்த்தை அப்படி அமுக்கி விட வேண்டும். கொப்பளித்து வெளியே வரக்கூடிய கோபம் அடக்கப்பட வேண்டும். அவர்கள் சொல்லக்கூடிய திட்டுகளை, அவர்கள் தரக்கூடிய அந்த நோவினை பெற்றுக்கொண்டு சகிப்புத்தன்மையோடு அதை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை நாம் வெளிப்படுத்த வேண்டும். இப்படியெல்லாம் நமக்கு சகிப்புத்தன்மை, பொறுமை, அன்பை தரக்கூடிய மாதம் நோன்பு. அது மட்டுமல்ல, பிறருக்கு உதவி செய்து ஏழைகளை ஏழைகளாகவே வாழ விடாமல் தூக்கி விடக்கூடிய அற்புதமான ஒரு பழக்கத்தை நமக்கு ஏற்படுத்தி தருகிறது. இன்னைக்கு ஏழை ஏழையாயிட்டே போறான், பணக்காரன் பணக்காரன் ஆகிக்கொண்டே போகிறான். அந்த பணக்காரனாக ஆகுவதற்காக எத்தனை கேவலமானவர்களோடும் அவன் தொடர்பு வைத்துக் கொள்வதற்கு தயங்குவது இல்லை. இன்னைக்கு அந்த ஃபைல்ஸோடு தொடர்பு பெற்ற எத்தனை எத்தனை நபர்கள் நாம பார்க்கிறோமோ எல்லாரும் பணக்காரர்கள், உலக பணக்காரர்கள், உலக புகழ் பெற்றவர்கள். அப்படிப்பட்ட சிறுமையான காரியம் செய்தவனுடைய மெயில்ல ஒருத்தன் பேர் வந்து அவன் தொலைச்சான். அவனுடைய மொத்த பணம், பதவி, அந்தஸ்து, அதிகாரம் எல்லாம் கேவலப்பட்டு நிற்கும். அவன் செய்த சாதனைகள் எல்லாம் குப்பையில் தூக்கி வீசப்படுகிறது. எல்லாத்தையும் நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த இச்சையை அடக்கி பழகக்கூடிய பாக்கியத்தை தரக்கூடிய ரமதான் அதே நேரத்தில் உதவிக்கரம் செய்யக்கூடிய, அடுத்தவர்களுக்கு உதவக்கூடிய பாக்கியத்தை தருகிறது. உதவி யார் செய்ய முடியும்? வசதி உள்ளவன் செய்ய முடியும். ஏழையால் உதவி செய்ய முடியுமா? அவர் உதவி பெறதானே முடியும். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களிலே நோன்பாளிக்கு ஒரு மிடறு தண்ணி கொடுத்தவருக்கும் நன்மை இருக்கிறது. ஒரு பேரிச்சம்பழத்தை நீங்கள் கொடுத்தீர்கள், நீரும் கொடுத்தவர் லிஸ்ட்ல வந்து விடுவாய், நீரும் அவனுக்கு உதவி செய்தவன் லிஸ்டில் வந்து விடுவாய். இந்த அடிப்படையில் பார்த்தால் முஸ்லிமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஏழைகளும் பிறருக்கு உதவ முடியும். வசதி உள்ளவன் தான் உதவ முடியும், பணக்காரன் தான் தர முடியும் என்ற கான்செப்டை அடியோடு ஒழித்து எல்லோரும் எல்லோருக்கும் உதவி செய்ய முடியும். யாராக இருந்தாலும் கொடுப்பவனாக மாற முடியும், பணக்காரனாகவே இருந்தாலும் அவன் பெறுபவனாகவும் இருக்க முடியும் என்ற சமநீதியான ஒரு தத்துவத்தை, கான்செப்டை இந்த ரமதான் நமக்கு தருகிறது. அதே போல நாம் பார்க்கிறோம், இன்று சமூக நீதியை, நல்லிணக்கத்தை மக்களுக்கு மத்தியில் ஏற்படுத்துகிறது. நோன்பாளியாக ஒரு மூமின் இருந்தால் பார்க்கக்கூடிய மற்ற நான் முஸ்லிம் காபிர்கள், சகோதர சமயத்தவர்கள் கூட நமக்கு மரியாதை செய்கிறார்கள். பழக்கடைக்கு போனா தெரிஞ்சவர், பழக்கப்பட்டவர், பாய் நோம்புல இருக்காருன்னா அந்த அம்மா ஒரு பழத்தை எக்ஸ்ட்ரா கொடுத்து எனக்கும் சேர்த்து பிரார்த்தனை பண்ணுன்னு சொல்லுது.
காய்கறி கடைக்கு போனா அந்த காய்கறியில் இன்னொரு எக்ஸ்ட்ராவா ஒரு காயை கொடுத்து, பாய் நோம்புல இருக்காருப்பா, ஒரு மாசம் ஃபுல்லா நோம்புல இருக்காங்க என்ற ஒரு மரியாதை எங்கே வெளிப்படுகிறது. சில நேரத்துல போலீஸ் டிராபிக்ல நாம் ஏதாவது முன்பின்னாகி பிடித்தாலும் கூட பாயை விட்டுருப்பான்னு சொல்றான். இது இந்த அற்புதமான ஒரு புரிந்துணர்வை, மன்னிக்கக்கூடிய பக்குவத்தை ஒருவருக்கு மத்தியிலே, மனிதர்களுக்கு மத்தியிலே மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான மாதம் ரமலானுடைய மாதம். எனவே நாம் அல்லாஹ் நமக்கு வழங்கிய இந்த உயர்வான அந்தஸ்தை நாம் பேணி பாதுகாக்க வேண்டும். ரமலானுடைய மாதத்தில் மற்றவர்கள் நம்மை மதிக்கிறார்கள். நோன்பாளி அல்லாஹ்வுக்காக ஆண்டவனுக்காக பசித்திருக்கக்கூடியவர்கள் என்று மாற்று சமய சகோதரர்கள் நம்மை மதிக்கக்கூடிய நேரத்தில் நாம சண்டை சச்சரவை போட்டுக்கொண்டு கேவலமான செயல்களில், கீழ்த்தரமான செயல்களில், அற்ப விஷயத்திற்காக வேண்டி அடித்துக் கொள்ளக்கூடிய, சண்டை போடக்கூடிய, கோபித்துக் கொள்ளக்கூடிய கெட்ட குணங்களை வெளிப்படுத்தக்கூடிய எல்லாவற்றையும் இந்த மாதத்தில் நாம் துடைத்தெறிய வேண்டும். அல்லாவிற்காக வேண்டி முழுமையாக நோன்பு இருக்க வேண்டும். எந்தெந்த நல்லொழுக்கங்களை எல்லாம் நமக்கு இந்த நோன்பின் மூலமாக அல்லாஹ் ரசூலும் வழங்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அந்த எல்லா நல்லொழுக்கங்களையும் வழங்க வேண்டும். அதிகமான தர்மங்கள் செய்ய வேண்டும். நோன்பாளிகள், சஹர் செய்யக்கூடியவர்கள், அவர்களுக்காக நாம் தாராளமாக உதவிக்கரம் நீட்ட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஃபத்தர ஸாயிமன், எந்த ஒரு மனிதன் நோன்பாளிகளுக்கு நோன்பு திறக்க எல்லா விதமான உதவிகளை செய்கிறானோ அல்லது சிறிய அளவு உதவி செய்கிறானோ அவனுக்கு அல்லாஹ் தஆலா அந்த நோன்பாளியின் கூலியை தருகிறான். ஒரு நோன்பாளி நோன்பு இருக்கிறார், அவர் இன்னொரு நோன்பாளிக்கு உதவி செய்ய கொடுக்கிறார். அவர் ஒரு நோன்பினுடைய நன்மை அல்ல, இன்னொருவரின் நோன்பின் நன்மையும் சேர்த்து பெறுகிறார். 30 நாள் நோன்பு வைக்கிறோம், நம்மின் மூலமாக ஒரு 3 பேர் 30 நாள் நோன்பு வைக்கிறார்கள் என்று சொன்னால் 30 நோன்பின் நன்மை அல்ல, அந்த 3 பேர் 30 நாள் சேர்ந்து வைக்கக்கூடிய நோன்பின் நன்மையும் சேர்ந்து நமக்கு வருகிறது என்று சொன்னால், நாம் நோன்பு வைப்பதனால் மட்டும் நாம் நன்மை பெறுகிறோம். பிறருக்கு நோன்பு வைப்பதற்கும் நோன்பு திறப்பதற்கும் நாம் உதவி செய்யும் பொழுது அத்தனை நோன்பினுடைய நன்மையும் நமக்கு 100 நோன்புகள், 1000 நோன்புகள், எத்தனை நோன்புகள் என்று தெரியாத அளவிற்கான நன்மை அல்லாஹ் தருகிறார். எனவே நாம் இந்த நோன்புடைய காலத்தில் நம்முடைய பள்ளியில் எல்லா இடத்திலும் உங்களுக்கு தெரிந்த எல்லா இடத்திலும் நோன்பாளிகளுக்கு நீங்கள் உதவிகள் தரலாம். குறிப்பாக நாம் வசிக்கக்கூடிய, நாம் இருக்கக்கூடிய நம்முடைய முஹல்லாவுடைய பள்ளி, இந்த நோன்பு காலங்களில் சஹர் இஃப்தாருக்கான உங்களுடைய பங்களிப்பை தாராளமாக வழங்குங்கள். ஒரு நோன்பு கஞ்சியினுடைய விலை 10,000 என்று நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொருவரும் 10,000 கொடுக்கணும்னு நியத்து வைக்கணும்.
50,000 கொடுக்கிறேன் யா அல்லாஹ், நியத் வைக்கணும். 1 லட்சம் ரூபாய் கொடுக்கிறேன், நியத் வைக்கணும். நியத் வைக்கிறது என்ன கஞ்சத்தனம் இருக்கு? நாம் ஒரு ரூபாய் கூட கொடுக்கவில்லை, கொடுக்கிறோம், அது இரண்டாவது. ஆனால் யா அல்லாஹ் உன்னுடைய நோன்பாளிக்காக, உனக்காக வேண்டி நோன்பு இருப்பவர்களுக்கு, உன்னுடைய பள்ளிவாசலுக்காக வேண்டி நான் வழங்குகிறேன் என்று சொல்லும் பொழுது அது கஞ்சத்தனம் இருக்கக்கூடாது. நியத்தை வைக்கும் போது பெருசா வைக்கணும். நான் ஒவ்வொரு 30 நாளும் நான் நோன்பாளிகளுக்கு பொறுப்பெடுக்க வேண்டுமே, யா அல்லாஹ் நீ அதற்கு உதவி செய். நாம் நீயத்தை எவ்வளவு பெருசா வைக்கிறோமோ அந்த அளவிற்கு அல்லாஹ் நமக்கு பல லட்சங்களை கோடிகளை வழங்குவான். அப்ப அதுல நாம் தானே பயன்பெறுவோம். ஆயிரங்களில் வந்தால் நாம் ஆயிரத்துல கொடுத்துட்டு ஆயிரத்தை நாம செலவு பண்ணலாம். லட்சங்களில் வந்தால் லட்சங்களை கொடுப்போம், லட்சத்தில் நாம் நம் குடும்பமும் செலவு செய்யலாம். எனவே நம்முடைய எண்ணம் பெரிதாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் இஃப்தாரில் நோம்பாளிகள், சஹர் செய்யக்கூடியவர்கள், இஃப்தார் செய்யக்கூடியவர்களுக்காக உங்களுடைய அந்த பங்களிப்பை தாராளமாக வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இந்த நோன்பை நமக்கு நல்லொழுக்கம் தரக்கூடிய நோன்பாக ஆக்குவானாக. நம்முடைய உடல் உறுப்புகள் அத்தனையும் நோன்பிருந்து அல்லாஹ்வுடைய முழு பொருத்தத்தை, மன கட்டுப்பாடை, தஸ்கியத்தை, தர்பியத்தை பெறக்கூடிய நல்பாக்கியத்தை அல்லாஹ் வழங்குவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.